வணக்கம். புதுவை மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் நடைபெற்ற பல்வேறு நிகழ்வுகளை விரிவாக காண்பதற்கு முன்பு தலைப்புச் செய்திகளை காண்போம். புதுச்சேரி நகராட்சி மற்றும் உழவர்கரை நகராட்சிகளை இணைத்து புதுச்சேரி மாநகராட்சி உருவாக்கப்படும். முதலமைச்சர் ரங்கசாமி அறிவிப்பு. அனைத்து கல்லூரி மற்றும் பல்கலைக்கழக மாணவர்களுக்கும் இலவச பஸ் பாஸ் திட்டம். ஐந்து இடங்களில் இலவச நீட் பயிற்சி தொடங்கப்படும் என்றும் அமைச்சர் நமச்சிவாயம் அறிவிப்பு. புதிதாக விண்ணப்பித்துள்ள பத்தாயிரம் பேருக்கு முதியோர் உதவித்தொகை முதலமைச்சர் ரங்கசாமி அறிவிப்பு. இனி விரிவான செய்திகள். சட்டப்பேரவை பூஜ்ஜியம் நேரத்தில் காங்கிரஸ் சட்டமன்ற உறுப்பினர் திரு மு வைத்தியநாதன் அவர்கள் பேசியதாவது:
சட்டப்பேரவை பூஜ்ய நேரத்தில் காங்கிரஸ் சட்டமன்ற உறுப்பினர் வைத்தியநாதன் பேசுகையில், நமது புதுச்சேரி மாநிலத்தில் சுகாதாரத்துறையில் பணிபுரியும் என் ஆர் ஹெச் எம் ஊழியர்களை பணி நிரந்தரம் செய்ய வேண்டும். சம வேலைக்கு சம ஊதியம் என்ற அடிப்படையில் அவர்களுக்கு ஊதிய உயர்வு வழங்க வேண்டும். அதாவது இந்த என் ஆர் ஹெச் எம் மருத்துவர்கள் முதல் கடைநிலை ஊழியர்கள் வரை பணிபுரிகின்றனர். இவர்களுக்கு அரசு வழங்கும் சொற்ப ஊதியத்தை தவிர வேறு எதுவும் வழங்கப்படுவதில்லை. எனவே இவர்களை முதல்வர் கருணை உள்ளத்தோடு பணி நிரந்தரம் செய்து அறிவிக்க வேண்டும். மேலும் முதல்வர் கடந்த சட்டசபையில் அறிவித்த வாரிசுதாரர்கள் பணி நியமனத்தில் ஒருமுறை வயது தளர்வு இதுவரை சுகாதாரத்துறையில் செயல்படுத்தப்படவில்லை. இதனை முதல்வர் இந்த அவையில் ஒருமுறை வயது தளர்வு அறிவிக்க வேண்டும் என கேட்டுக்கொள்கிறேன். மேலும் அரசு சுகாதாரத்துறையில் பணிபுரியும் யோகா ஆசிரியர்களை பணி நிரந்தரம் செய்ய வேண்டும். அவர்களுக்கு ஊதிய உயர்வு அளிக்க வேண்டும் என கேட்டுக்கொள்கிறேன். மேலும் சுகாதாரத்துறையின் கீழ் பணிபுரியும் ஆஷா ஊழியர்களின் பணி நேரத்தை நீட்டித்து சம்பள உயர்வு வழங்க வேண்டும் என்றும் காங்கிரஸ் உறுப்பினர் வைத்தியநாதன் பேரவையில் கேட்டுக்கொண்டார்.
புதுச்சேரியில் பன்னிரெண்டாம் வகுப்பு பள்ளி மாணவியை காதலிப்பதாக ஆசை வார்த்தை கூறி பாலியல் சீண்டலில் ஈடுபட்டதை வீடியோவாக பதிவு செய்து மிரட்டி தொடர்ந்து பாலியல் துன்புறுத்தல் கொடுத்த இளைஞரை கைது செய்த காவல்துறையினர் போக்சோ பிரிவின் கீழ் வழக்கு பதிவு செய்து சிறையில் அடைத்தனர்.
புதுச்சேரி போதைப் பொருள் தடுப்பு பிரிவு காவல்துறையினர் கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்பு கஞ்சா கும்பலை கைது செய்தனர். இந்த கும்பலில் இருந்த அரவிந்த் என்பவரது செல்போனை சோதனை செய்ததில் ஏராளமான ஆபாச வீடியோக்கள் இருப்பதைக் கண்டு அதிர்ச்சி அடைந்தனர். மேலும் ஒரு வீடியோவில் பனிரெண்டாம் வகுப்பு பயிலும் பதினேழு வயது சிறுமியுடன் தனிமையில் இருக்கும் வீடியோ இருந்த நிலையில் காவல்துறையினர் அவரிடம் தீவிர விசாரணை மேற்கொண்டதில் கஞ்சா விற்பனையில் ஈடுபட்ட அரவிந்த் புதுச்சேரியை சேர்ந்த பனிரெண்டாம் வகுப்பு படிக்கும் மாணவி ஒருவரை காதலிப்பதாக கூறி பழகி வந்துள்ளார். பெற்றோர் இல்லாத சமயங்களில் சிறுமியை தனது வீட்டிற்கு அழைத்து அடிக்கடி பாலியல் சீண்டலில் ஈடுபட்டு வந்துள்ளார். அதனை வீடியோவாக எடுத்து சிறுமியை மிரட்டி மீண்டும் மீண்டும் அழைத்து பாலியல் துன்புறுத்தல் அளித்துள்ளார். இந்த தகவலை காவல்துறையினர் சிறுமியின் பெற்றோருக்கு தெரிவித்ததன் அடிப்படையில் பாதிக்கப்பட்ட சிறுமியின் பெற்றோர் அளித்த புகாரின் அடிப்படையில் முத்தியால்பேட்டை காவல்துறையினர் அரவிந்த் மீது போக்சோ பிரிவின் கீழ் வழக்கு பதிவு செய்து காலாப்பட்டு மத்திய சிறையில் அடைத்தனர்.
புதுச்சேரி நகராட்சி மற்றும் உழவர்கரை நகராட்சிகளை இணைத்து புதுச்சேரி மாநகராட்சி உருவாக்கப்படும் என்று முதலமைச்சர் ரங்கசாமி அறிவித்துள்ளார்.
புதுச்சேரி பதினைந்தாவது சட்டப்பேரவையின் ஆறாவது கூட்டத்தொடரின் பனிரெண்டாவது நாள் அலுவல் கூட்டம் சட்டப்பேரவைத் தலைவர் செல்வம் திருக்குறள் வாசிக்க தொடங்கியது. இன்றைய கூட்டத்தில் உறுப்பினர்களின் வினா விடைகள், நிதிநிலை அறிக்கை, மானிய கோரிக்கைகள் மீதான விவாதமும் அனைத்து துறை அமைச்சர்களின் மானிய கோரிக்கைகள் குறித்தான பதில் உரைகளும் இடம்பெற்றன. கூட்டத்திற்கு பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம், புதுச்சேரியில் பொருளாதார மற்றும் சைபர் குற்றம் அதிகரித்து வருகிறது. சிபிசிஐடி காவல்துறையினர் தற்போது பொருளாதார குற்றங்களை கண்டறிந்து வருகின்றனர். பொருளாதார குற்றம் செய்பவர்கள் கண்டறியப்பட்டு கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என்று தெரிவித்தார். புதுச்சேரி பள்ளி மாணவர்கள் போக்குவரத்து விதிமுறைகள் குறித்து அறிந்து கொள்ளும் வகையில் போக்குவரத்து பூங்கா அமைக்கப்படும். புதுச்சேரியில் உள்ள ஆசிரியர் காலி பணியிடங்கள் நிரப்பப்படும். நீட் பயிற்சி பெற்ற ஐநூற்று எண்பத்தி ஐந்து மாணவர்கள் விண்ணப்பித்துள்ள நிலையில் புதுச்சேரி நகர பகுதியில் இரண்டு, கிராமப்புறங்களில் இரண்டு மற்றும் காரைக்காலில் ஒரு நீட் பயிற்சி மையம் அரசு சார்பில் தொடங்கப்படும் என்று தெரிவித்தார். பள்ளி மாணவ மாணவிகளுக்கு இலவச சீருடை, இலவச சைக்கிள், லேப்டாப் போன்றவை வழங்கி வருகிறோம். இந்த ஆண்டு முதல் அவர்களுக்கு காலணி மற்றும் புத்தகப்பை வழங்கப்படும் என்று தெரிவித்த அமைச்சர் நமச்சிவாயம், மாணவ மாணவிகளை கண்காணிப்பதற்காக ஸ்மார்ட் அடையாள அட்டை திட்டமும் இந்த ஆண்டு முதல் அமல்படுத்தப்பட உள்ளது என்று தெரிவித்தார். அரசு மற்றும் தனியார் மருத்துவக் கல்லூரிகளில் பத்து சதவிகித இடஒதுக்கீட்டில் படிக்கும் மாணவர்களுக்கு கட்டணம் முழுமையாக அரசே செலுத்தி வருகிறது. இந்த ஆண்டு முதல் அந்த திட்டம் விரிவுபடுத்தப்பட்டு செவிலியர், வேளாண், சட்டம் மற்றும் கால்நடை மருத்துவம் போன்றவை படிக்கும் மாணவ மாணவிகளுக்கும் இந்த திட்டத்தின் கீழ் கல்வி கட்டணம் செலுத்தப்படும் என்றார். புதுச்சேரி பாரதிதாசன் அரசு மகளிர் கல்லூரி மற்றும் அனைத்து கல்லூரிகள் மற்றும் பல்கலைக்கழக மாணவர்களுக்கும் இலவச பஸ் பாஸ் வழங்கப்படும் என்றார். மேலும் புதுச்சேரியில் உள்ள அனைத்து டிரான்ஸ்பார்மர்கள் மற்றும் மின் கம்பங்கள் மாற்றப்பட்டு அனைத்து வீதிகளிலும் எல்இடி விளக்குகள் பொருத்தும் நடவடிக்கைகளும் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது என தெரிவித்த அமைச்சர் நமச்சிவாயம், கேலோ இந்தியா திட்டத்தின் கீழ் நகர மற்றும் கிராமப்புறங்களில் மினி ஸ்டேடியம் ஏற்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாக தெரிவித்தார். தேசிய அளவில் மற்றும் உலக அளவில் பல்வேறு போட்டிகளில் வெற்றி பெற்ற விளையாட்டு வீரர்களுக்கு கடந்த இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு முதல் அவர்களுக்கு ஊக்கத்தொகை வழங்கப்படாமல் உள்ளது. அதற்காக ஒன்பது கோடி ரூபாய் நிதி ஒதுக்கப்பட்டுள்ளது. விரைவில் அவர்களுக்கு இந்த தொகையும் வழங்கப்படும். வெளி மாநிலங்களுக்கு செல்லும் விளையாட்டு வீரர்களுக்கு உண்டான செலவையும் அரசே ஏற்கும் என்றும் அமைச்சர் நமச்சிவாயம் தெரிவித்தார்.
புதுச்சேரியில் அனைத்து கல்லூரி மற்றும் பல்கலைக்கழக மாணவ மாணவிகளுக்கு இந்த ஆண்டு முதல் இலவச பஸ் பாஸ் திட்டம் அறிமுகம். பள்ளி மாணவ மாணவிகளுக்கு இந்த ஆண்டு முதல் இலவச சீருடை மற்றும் காலணி வழங்கப்படும் என கல்வி அமைச்சர் நமச்சிவாயம் அறிவிப்பு.
புதுச்சேரி பதினைந்தாவது சட்டப்பேரவையின் ஆறாவது கூட்டத்தொடரின் பனிரெண்டாவது நாள் அலுவல் கூட்டம் இன்று சட்டப்பேரவைத் தலைவர் செல்வம் திருக்குறள் வாசிக்க தொடங்கியது. இன்றைய கூட்டத்தில் உறுப்பினர்களின் வினா விடைகள், நிதிநிலை அறிக்கை, மானிய கோரிக்கைகள் மீதான விவாதமும் அனைத்து துறை அமைச்சர்களின் மானிய கோரிக்கைகள் குறித்தான பதில் உரைகளும் இடம்பெற்றன. அவ்வப்போது முதலமைச்சர் ரங்கசாமியும் சில அறிவிப்புகளை வெளியிட்டார். இன்றைய கூட்டத்தொடர் முடிந்த பின்பு செய்தியாளர்களை சந்தித்த முதலமைச்சர் ரங்கசாமி, புதுச்சேரி நகராட்சி மற்றும் உழவர்கரை நகராட்சிகளை இணைத்து புதுச்சேரி மாநகராட்சி உருவாக்கப்படும் என தெரிவித்தார். சுகாதாரத்துறையில் பணிபுரியும் ஆஷா பணியாளர்களுக்கு பத்தாயிரம் ரூபாய் சம்பளம் வழங்கப்பட்டு வருகிறது. அவர்களின் கோரிக்கையை ஏற்று சம்பளம் உயர்த்தி பதினெட்டாயிரம் ரூபாயாக வழங்கப்படும் என அறிவித்தார். என் எச் எம் செவிலியர்களுக்கு பதினைந்தாயிரம் ரூபாயும் டெக்னீஷியன்களுக்கு பத்தாயிரம் ரூபாயும் சம்பளமாக வழங்கப்படும் என்று கூறிய அவர், சட்டமன்றத்தில் அறிவித்த அனைத்து திட்டங்களும் நிறைவேற்றப்படும் என்றும் அதில் எந்தவித மாற்றமும் இல்லை என்று உறுதிபட தெரிவித்தார். சுகாதாரத்துறையை மேம்படுத்த வேண்டும், அனைவருக்கும் மருத்துவ சேவை கிடைக்க வேண்டும் என்பதுதான் அரசின் எண்ணம். கூட்டுறவு நிறுவனங்களும் தற்போது மேம்பட்டு வருகிறது. லிங்காரெட்டிப்பாளையம் சர்க்கரை ஆலையும் உடனடியாக திறக்கப்படும் என்றும் முதலமைச்சர் ரங்கசாமி தெரிவித்தார்.
புதுச்சேரி வயல்வெளி நகரில் புதிதாக அமைக்கப்பட்டுள்ள புனித பெரியநாயகி அன்னை சிற்றாலயம் கூட்டு திருப்பலி மற்றும் சிறப்பு வழிபாடு நடத்தி பொதுமக்களின் வழிபாட்டிற்கு அர்ப்பணிக்கப்பட்டது.
புதுச்சேரி வயல்வெளி நகரில் புதிதாக அமைக்கப்பட்டுள்ள புனித பெரியநாயகி அன்னை சிற்றாலயம் பொதுமக்களுக்கு அர்ப்பணிக்கும் நிகழ்வு ஆலய வளாகத்தில் நடைபெற்றது. நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட கடலூர் புதுச்சேரி உயர் மறைமாவட்ட பேராயர் பிரான்சிஸ் கலிஸ்ட் தலைமையில் கூட்டு திருப்பலி மற்றும் சிறப்பு வழிபாடும் நிறைவேற்றப்பட்டு ஆலயம் பொதுமக்களின் பயன்பாட்டிற்கு அர்ப்பணிக்கப்பட்டது. இந்த நிகழ்வில் உழவர்கரை மற்றும் ரெட்டியார்பாளையத்தை சேர்ந்த பங்கு மக்கள் மற்றும் ஏராளமான கிறிஸ்துவர்கள் கூட்டு திருப்பலியிலும் சிறப்பு வழிபாடுகளிலும் கலந்து கொண்டனர். தொடர்ந்து நிகழ்வில் கலந்து கொண்ட கிறிஸ்துவர்கள் அனைவருக்கும் தேவ நற்கருணை ஆசீர் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை புனித பெரியநாயகி அன்னை சிற்றாலயத்தின் நிர்வாகிகள் மற்றும் இளைஞர்கள், பொதுமக்கள் என அனைவரும் செய்திருந்தனர். இதில் கலந்து கொண்ட கிறிஸ்துவர்களுக்கு பல்வேறு அமைப்புகள் சார்பில் அன்னதானம் மற்றும் பல்வேறு நலத்திட்ட உதவிகளும் வழங்கப்பட்டது.
ஆலயத்தின் நுழைவாயிலை ஆசீர்வதியும். இதன் வழியாய் உள்ளே நுழைவோரை உமது இறை வல்லமையால் நிறைத்து.
இப்போது.
புதுச்சேரி மாநிலம் அனைத்து ரேஷன் கடைகளில் நூறு சதவிகிதம் இலவச அரிசி வழங்க வலியுறுத்தி நாம் தமிழர் கட்சி காலாப்பட்டு தொகுதி சார்பாக குடிமைப்பொருள் வழங்கும் அலுவலக அதிகாரிகளை நேரில் சந்தித்து கோரிக்கை விடுத்தனர்.
புதுச்சேரி அரசின் சார்பில் அனைத்து ரேஷன் அட்டைகளுக்கும் இலவச அரிசி வழங்கப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் காலாப்பட்டு தொகுதியில் மக்களுக்கு வழங்கப்படும் இலவச அரிசியில் பற்றாக்குறை ஏற்பட்டது. பொதுமக்கள் ஊழியர்களிடம் ஏன் பற்றாக்குறை ஏற்பட்டது என்று கேள்வி எழுப்பினர். ரேஷன் கடைகளில் பணிபுரியும் ஊழியர்கள் எங்களுக்கு எண்பது விழுக்காடு வழங்குவதற்கு மட்டுமே அரிசி வழங்கியுள்ளனர். தங்களுக்கு ஏதாவது விளக்கம் வேண்டுமெனில் குடிமைப்பொருள் வழங்குதுறை இயக்குநரிடம் கேட்டுக் கொள்ளுமாறும் தெரிவித்தனர். இது தொடர்பாக நியாய விலைக்கடை குடிமைப் பொருள் வழங்குதுறை இயக்குநரை சந்திக்க சென்ற பொழுது பட்ஜெட் தொடர்பாக சட்டமன்றத்திற்கு சென்று விட்டதால் அலுவலகத்தில் பணிபுரியும் கண்காணிப்பாளரை சந்தித்து அனைத்து ரேஷன் கடைகளிலும் நூறு சதவிகிதம் இலவச அரிசி வழங்க நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என நாம் தமிழர் கட்சி காலாப்பட்டு தொகுதி சார்பாக கோரிக்கை வைக்கப்பட்டது. நாம் தமிழர் கட்சியினரின் கோரிக்கைகளை கேட்டறிந்து அது தொடர்பாக விரைந்து நடவடிக்கை மேற்கொள்வதாக அவர் உறுதியளித்தார். இந்த நிகழ்வில் நாம் தமிழர் கட்சி காலாப்பட்டு நிர்வாகிகள் காமராஜ், வினோத், தட்டாஞ்சாவடி தொகுதி பாலாஜி, ராஜ்குமார், சங்கர், ரமேஷ், ஈட்டன் பாஸ்கர், மணவெளி தொகுதி ஆரோக்கியசாமி ஆகியோர் பங்கேற்றனர்.
இதை வச்சுன்னு தான் நம்ம பேசணும். உங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, பிரச்சனை இல்லை.
நான் போன வாட்டி எனக்கு எங்கள் அம்மாவுக்கும் அரிசி வரலண்ணா. அந்த அரிசி நான் எங்கே போய் வாங்கணும்?
அது சிவில் சப்ளை தான் கேட்கணும்.
சிவில் சப்ளை ஆஃபீஸ் தான் கேட்கணும்.
இப்போ உங்களோட அதிகாரி உங்களோட அதிகாரி எண்பது சதவீதம் தான் சொல்லியிருக்காங்க இல்லையா?
அப்போ இங்கே அரிசி போடுறீங்களே, நீங்கள் எங்கே தான் இருக்கீங்க?
எண்பது சதவீதம் இல்லை, உங்களுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் தான் கொடுக்குறாங்க. எண்பது சதவீதம் இது மட்டும் தான், இப்போ வந்திருக்கு மட்டும் தான். இதுக்கு மேலே யாருக்கும் அரிசி கிடையாது. ஆனால் அட்டை இருக்கு, ஆனால் இதுக்கு மேலே நீங்கள் அரிசி கொடுக்க மாட்டீங்க. அவ்வளோதான் உங்களோட இது சொல்றீங்க. சரி,
போன வாட்டியே வந்து எனக்கே என் குடும்பத்துக்கு அறுபது கிலோ அரிசி வரல.
அதான் இது பல பேருக்கு இது போல வராது.
கேட்டதுக்கு எண்பது பர்சன்டேஜ் தான் அரிசி இருக்குது, தொண்ணூறு பர்சன்டேஜ் தான் அரிசி இருக்குதுன்றீங்க.
எண்பது சதவீதம் தான் கொடுத்துருக்காங்க. அதுதான் நான் போன வருஷம் போன மாதம் இவங்களுக்கு வரல. போன மாதம் வராது கேட்கும்போது அது சொல்றாங்க இல்லை.
புதுச்சேரியில் புதிதாக விண்ணப்பித்துள்ள பத்தாயிரம் பேருக்கு முதியோர் பென்ஷன் வழங்கப்படும் என்று முதல்வர் ரங்கசாமி அறிவித்துள்ளார்.
புதுச்சேரி சட்டசபையில் மானிய கோரிக்கை மீதான விவாதத்திற்கு பிறகு சட்டமன்ற உறுப்பினர்கள் எழுப்பிய கேள்விகளுக்கு பதிலளித்த முதலமைச்சர் ரங்கசாமி, ஆதிதிராவிடர் மக்களுக்கான சிறப்பு கூறு நிதி ஒதுக்கி வைக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் ஆதிதிராவிடர் மக்கள் வீடு கட்டுவதற்கான நிதியை உயர்த்தி தர வேண்டும் என்று சட்டமன்ற உறுப்பினர்கள் வலியுறுத்தியுள்ளனர். அவர்களுக்கான வீடு கட்டும் திட்டம் நிதி ஐந்து புள்ளி ஐம்பது லட்சம் ரூபாயிலிருந்து ஏழு லட்சம் ரூபாயாக உயர்த்தி வழங்கப்படும். மினிமாஸ், ஹைமாஸ் விளக்குகள் எங்கெல்லாம் போட வேண்டும் என்று சட்டமன்ற உறுப்பினர்கள் சொல்கிறார்களோ அதற்கான பட்டியலை கொடுங்கள். அந்த பகுதிகளில் புதிதாக மினிமாஸ், ஹைமாஸ் விளக்கு அமைத்து தரப்படும்.
திட்டங்களில் குறைகள் இருந்தால் அமைச்சரிடம் தனியாக தெரிவித்தால் நிவர்த்தி செய்வார்கள் என்றார். மேலும் புதிதாக விண்ணப்பித்த பத்தாயிரம் பேருக்கு முதியோர் பென்ஷன் வழங்கப்படும் என்றும் அறிவித்தார். தொடர்ந்து அவையில் பேசிய குடிமைப்பொருள் வழங்குத்துறை அமைச்சர் திருமுருகன், தற்போது புழக்கத்தில் உள்ள குடும்ப அட்டைகளுக்கு பதிலாக புதிய குடும்ப அட்டைகள் புத்தக வடிவில் விரைவில் வழங்க நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாகவும், அரிசி விநியோகம் அந்தந்த மாதத்திற்கு உரிய அரிசி அந்தந்த மாதமே வழங்க நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது என்றும், தகுதி வாய்ந்த அனைத்து சிவப்பு மற்றும் மஞ்சள் குடும்ப அட்டைகளுக்கு இரண்டு கிலோ கோதுமை விரைவில் வழங்க நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது என்றார். இதேபோல் மானிய கோரிக்கை மீதான விவாதத்தில் பதிலளித்து பேசிய வேளாண் துறை அமைச்சர் தேனி ஜெயக்குமார், விவசாயிகளுக்கான இன்சூரன்ஸ் திட்டமும் பாம்பு கடி, மின்சாரம் தாக்கி இறந்தவர்களுக்கும் ஐந்து லட்சம் ரூபாய் வழங்க இன்சூரன்ஸ் அறிமுகப்படுத்தி உள்ளோம். இந்த இன்சூரன்ஸ் பிரீமியம் அரசே செலுத்தும். விபத்தில் காயமடைந்தால் இரண்டு லட்சம் ரூபாய் வழங்கப்படும். அனைத்து விவசாயிகளுக்கும் பயிறு வகைகளுக்கும் மானியம் ஆயிரம் ரூபாய் உயர்த்தி வழங்கப்படும். ஸ்மார்ட் விவசாய அட்டை விவசாயிகளுக்கு வழங்கப்படும். விவசாயிகளுக்கான வங்கிக் கடன் ஆதார் இணைக்கப்பட்ட வங்கிக்கே செலுத்தப்படும். விதை நெல்லுக்கு கிலோவிற்கு பத்து ரூபாய் உயர்த்தி வழங்கப்படும். கால்நடை பராமரிப்புத்துறை மூலமாக உற்பத்தியை பெருக்க ஏற்கனவே பசுமாடு வைத்திருக்கும் விவசாயிகளுக்கு நூறு சதவீத மானியத்தில் கறவை மாடு வழங்கப்படும். ராஜீவ்காந்தி கால்நடை மருத்துவக் கல்லூரி முதுநிலை பயிலும் மாணவர்களுக்கு உதவித்தொகை உயர்த்தி வழங்கப்படும். இரவு நேரங்களில் சாலைகளில் திரியும் நாய்களுக்கு தன்னார்வலர்கள் மூலம் ஒளிரூட்டும் பெல்ட் பொருத்தப்படும். செல்ல பிராணிகளுக்கு நகராட்சி மூலம் கட்டாயம் லைசன்ஸ் வாங்க வேண்டும். வறுமை கோட்டிற்கு கீழ் வாழும் மணப்பெண்ணின் பெற்றோருக்கான நிதி உதவி பத்தாயிரம் ரூபாய் உயர்த்தி வழங்கப்படும். விதவை மறுமணத்திற்கு எழுபத்தி ஐந்தாயிரம் ரூபாய் வழங்கப்படும். கர்ப்பிணி பெண்களுக்கு வாரம் ஆறு முட்டை வழங்கப்படும். மாற்றுத்திறனாளிகள் இறுதி சடங்கு உதவித்தொகை பதினைந்தாயிரம் ரூபாயிலிருந்து இருபதாயிரம் ரூபாயாக வழங்கப்படும். மாற்றுத்திறனாளி மாணவர்களுக்கு கல்வி உதவித்தொகை உயர்த்தி வழங்கப்படும். மாற்றுத்திறனாளி சாதாரண நபரை திருமணம் செய்தால் திருமண உதவித்தொகை ஒரு லட்சம் ரூபாயிலிருந்து ஒன்று புள்ளி ஐம்பது லட்சம் ரூபாயாக உயர்த்தி வழங்கப்படும். இருவரும் மாற்றுத்திறனாளிகளாக இருந்தால் திருமண உதவித்தொகை இரண்டு புள்ளி ஐந்து லட்சமாக உயர்த்தி வழங்கப்படும். மாற்றுத்திறனாளி கடன் தொகை தள்ளுபடி செய்யப்படும் என்றும் அறிவித்தார்.
புதுச்சேரி காஞ்சிமாமுனிவர் கல்லூரி மாணவிகள் பல நாடுகள் உணவுகளை தயாரித்து விற்பனைக்கு வைத்துள்ளனர். மனையியல் துறையை சார்ந்த முதலாம் ஆண்டு முதுகலை படிக்கும் மாணவிகள் பல்வேறு வகையான உணவு உற்பத்தி முறைகள் என்ற பாடத்திட்டத்தின் கீழ் France, Ilangai, Mexican, Chinese, Japanese, Italy, continental ஆகிய நாடுகளை சார்ந்த உணவு பலகாரங்களை தயாரித்து விற்பனைக்கு வைக்கப்பட்டுள்ளது. இந்த நிகழ்ச்சியை கல்லூரி இயக்குநர் முனைவர் செல்வராஜ் மற்றும் ஹோட்டல் செண்பகாவின் கார்த்திகேயன் துவக்கி வைத்து தலைமை உரையாற்றினார். மனையியல் துறையின் தலைமை பேராசிரியர் முனைவர் அலமேலுமங்கை துவக்க உரையாற்றினார். மேலும் கல்லூரியில் சார்ந்த பேராசிரியர்கள் மற்றும் மாணவ மாணவியர்கள் பங்கேற்றனர். முனைவர் ரஜினி சன்னோலியன் ஒருங்கிணைத்து நன்றி கூறினார்.
என்ன? அண்ணா, ஒரு பத்து நிமிஷத்துல வந்துருவேண்ணா.
ஐபிஎல் கிரிக்கெட் பெட்டிங் தனியார் செயலிகள் போன்று போலி செயலிகளை உருவாக்கியுள்ளதால் அதில் பெட்டிங் கட்டி பொதுமக்கள் பணத்தை இழக்க வேண்டாம் என புதுச்சேரி சைபர் கிரைம் காவல்துறையினர் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். ஐபிஎல் கிரிக்கெட் போட்டிகளின் வெற்றி வாய்ப்புகளையும் வீரர்களின் தரங்களை பொறுத்து பெட்டிங் எனப்படும் தனியார் செயலிகள் போன்று மோசடிக்காரர்கள் போலி செயலிகளை உருவாக்கியுள்ளனர். எனவே பொதுமக்கள் போலி செயலிகளில் பணத்தை பெட்டிங் கட்டி ஏமாற வேண்டாம். ஹோட்டல்கள், பார், ரெஸ்டோ பார் மற்றும் தனியார் இடங்களில் ஐபிஎல் கிரிக்கெட் போட்டி பெட்டிங் நடக்கிறதா என சைபர் கிரைம் காவல்துறையினர் கண்காணித்து வருகின்றனர். அப்படி யாராவது சிக்கினால் அவர்களின் மீது வழக்கு பதிவு செய்து உரிமங்கள் ரத்து செய்யப்படும். பி எல் சம்பந்தமாக இணைய வழியில் குற்றம் ஏதேனும் நடக்கிறதா என்பது குறித்து தனிப்படை வைத்து கண்காணிக்கப்படுகிறது. பொதுமக்கள் யாரேனும் ஐபிஎல் பெட்டிங் மூலம் பணத்தை இழந்திருந்தாலும் ஐபிஎல் பெட்டிங் தொடர்பாக ஏதேனும் தகவல் தெரிந்திருந்தாலும் பாதிக்கப்பட்டிருந்தாலும் உடனடியாக இணையவழி குற்றப்பிரிவு இலவச தொலைபேசி எண் ஒன்று ஒன்பது மூன்று பூஜ்ஜியம் மற்றும் பூஜ்ஜியம் நான்கு ஒன்று மூன்று இரண்டு இரண்டு ஏழு ஆறு ஒன்று நான்கு நான்கு மற்றும் ஒன்பது நான்கு எட்டு ஒன்பது இரண்டு பூஜ்ஜியம் ஐந்து இரண்டு நான்கு ஆறு என்ற எண்கள் மற்றும் W W dot cyber crime dot G O V dot in என்ற இணையதளம் மூலமாகவும் புகார் அளிக்கலாம். சட்டமன்ற உறுப்பினரும் என்ஆர் காங்கிரஸ் இளைஞரணி தலைவருமான கே எஸ் பி ரமேஷ் பிறந்தநாளை முன்னிட்டு கதிர்காமம் தொகுதி இளைஞரணி மத்திய மாவட்ட செயலாளர் சாரங்கபாணி தலைமையில் ஆதரவற்றோர் இல்லத்தில் உணவு வழங்கப்பட்டது. என்ஆர் காங்கிரஸ் கட்சியின் மாநில இளைஞரணி தலைவரும் கதிர்காமம் தொகுதி சட்டமன்ற உறுப்பினருமான கே எஸ் பி ரமேஷ் பிறந்தநாள் முன்னிட்டு என்ஆர் காங்கிரஸ் நிர்வாகிகள் தொடர்ந்து பல்வேறு இடங்களில் அன்னதானங்கள் மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கி கொண்டாடப்பட்டு வருகிறது. அதன் ஒரு பகுதியாக கதிர்காமம் தொகுதி இளைஞரணி மத்திய மாவட்ட செயலாளர் சாரங்கபாணி ஏற்பாட்டில் தனியார் ஆதரவற்ற இல்லத்தில் இரவு உணவு வழங்கப்பட்டது. இதில் கட்சி நிர்வாகிகள் முருகையன், செந்தில், குலசீலன், விக்கி, குமார், இமான் மற்றும் பலரும் கலந்து கொண்டனர்.
புதுச்சேரி விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பில் நடைபெற்ற நோன்பு திறக்கும் நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக மாநில துணை பொதுச் செயலாளர் பாவாணன் கலந்து கொண்டு நோன்புரையாற்றினார். புனித ரமலான் மாதத்தை முன்னிட்டு விடுதலை சிறுத்தைகள் கட்சி மற்றும் இஸ்லாமிய ஜனநாயக பேரவை சார்பில் இப்தார் நோன்பு திறக்கும் நிகழ்வு பூமியான்பேட்டை ஜவஹர் சமுதாய நலக்கூடத்தில் நடைபெற்றது. விடுதலை சிறுத்தை கட்சியின் அரசியல் குழு மாநில துணை செயலாளர் முபாரக் தலைமை தாங்க, இஸ்லாமிய ஜனநாயக பேரவை துணை செயலாளர் ஜமாலுதீன் வரவேற்க, நிர்வாகிகள் ஏகவள்ளி, அன்பரசன், மணிமாசு, திருமாறன், காளி, இன்ப தமிழன், நெடுங்கோ, தமிழாளன், தீந்த தமிழன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் துணை பொதுச் செயலாளர் பாவாணன் நோன்பு உரையாற்ற, சிபிஎம் பொதுக்குழு உறுப்பினர் பெருமாள், தமிழ் மீனவர் விடுதலை வேங்கை அமைப்பின் தலைவர் மங்கையர் செல்வன், மாநில செயலாளர் கபிலன், காங்கிரஸ் கட்சி முகமது ஹாசன், மனிதநேய மக்கள் கட்சி கிரஷேக் தாவூத், எஸ் டி பி ஐ பரக்துல்லா உள்ளிட்ட ஏராளமான விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் மற்றும் இஸ்லாமிய அமைப்பினர் என அனைவரும் திரளாக கலந்து கொண்டனர். தொடர்ந்து நோன்பு விரதம் முடிந்த பிறகு இஸ்லாமியர்களின் தொழுகையும் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை புதுச்சேரி மாநில விடுதலை சிறுத்தைகள் கட்சி மற்றும் இஸ்லாமிய ஜனநாயக பேரவை நிர்வாகிகள் செய்திருந்தனர்.
ஹலால் ஹராம் கூடும் கூடுமாக தடுக்க புதுச்சேரி விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய ஒருங்கிணைப்பில் நடக்கக்கூடிய இந்த நிகழ்வு கூட இங்கே இஸ்லாமிய ஜனநாயகத்தினுடைய முன்னெடுப்புல
அவர்களை அழித்தொழிக்கிற மிகப்பெரிய செயல்பாடை இன்றைக்கு மத்திய அரசு செய்து கொண்டிருக்கிறது.
இந்த ரமலான் மாத ஒரு பேஷனாக மாறிவிட்டது. அனைத்து கட்சிகளும் செய்கிறார்கள். கட்சிகளுடைய தலைவர் அண்ணன் திருமாவளவன் அவர்கள் சின்ன பசங்களுக்கு ஒரு கதை ஒன்று சொல்லுவாங்க. நாம் பாதுகாப்பாகவும் இந்த நாட்டிலே சரியாகவும் செயல்பட வேண்டும் என்றால் இந்த திருமாவளவன் அவர்கள் பாராளுமன்றத்திலே ஓங்கி இடங்களிலும் நம் இடத்திலே ஒற்றுமையாக ஒலிக்கிறது.
சட்டமன்ற உறுப்பினர் கே எஸ் பி ரமேஷ் பிறந்தநாளை முன்னிட்டு முதலியார்பேட்டை பகுதியில் இளைஞரணி சார்பாக அன்னதானம் வழங்கப்பட்டது.
என்ஆர் காங்கிரஸ் இளைஞரணி தலைவரும் கதிர்காமம் தொகுதி சட்டமன்ற உறுப்பினருமான கே எஸ் பி ரமேஷ் பிறந்தநாளை ஒட்டி மாநிலம் முழுவதும் என்ஆர் காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகள் அன்னதானம் மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கி கொண்டாடினர். அதன் ஒரு பகுதியாக முதலியார்பேட்டை தொகுதியில் தொகுதி தலைவர் வீரபத்திரன் முன்னிலையில் இளைஞரணி தொகுதி தலைவர் குமரன் தலைமையில் முதலியார்பேட்டை பகுதியில் அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் இளைஞரணி நிர்வாகிகள், என்ஆர் காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகள் உட்பட பலர் கலந்து கொண்டனர். ஊசுடு தொகுதி ராமநாதபுரம் கணபதி நகர் பகுதியில் பொதுப்பணித்துறை குடிநீர் பிரிவுத்துறை மூலம் ஏழு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் புதிய ஆழ்துளை குடிநீர் கிணறினை அமைச்சர் சாய்ஜே சரவணகுமார் பொதுமக்களின் பயன்பாட்டிற்கு திறந்து வைத்தார். புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் கொம்யூன் ஊசுடு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட ராமநாதபுரம் கிராமத்தில் தற்போது நிலவி வரும் குடிநீர் பற்றாக்குறையை போக்க மாஞ்சாலை கணபதி நகர் அருகில் பொதுப்பணித்துறை மூலம் புதிய ஆழ்துளை கிணறு அமைத்தல் மற்றும் அதனை சார்ந்த பணிகளான மின் மோட்டார் பொருத்துதல் மற்றும் குடிநீர் குழாய் இணைத்தல் முதலிய பணிகள் ஏழு புள்ளி தொண்ணூத்தி மூன்று லட்சம் ரூபாய் திட்ட மதிப்பீட்டில் மேற்கொள்ளப்பட்டது. இந்த குடிநீர் திட்டத்திற்கான அனைத்து பணிகளும் முடிக்கப்பட்டு பொதுமக்களின் பயன்பாட்டிற்கு ஊசுடு தொகுதி சட்டமன்ற உறுப்பினரும் ஆதிதிராவிடர் நலத்துறை அமைச்சருமான சாய்ஜே சரவணகுமார் தலைமையில் தொடங்கி வைக்கப்பட்டது. இவ்விழாவில் பொது சுகாதார கோட்ட செயற்பொறியாளர் உமாபதி, கிராம குடிநீர் திட்ட உதவி பொறியாளர் பீனாராணி, இளநிலை பொறியாளர் சுதர்சனம், வில்லியனூர் கொம்யூன் பஞ்சாயத்து இளநிலை பொறியாளர் பிரதீப் குமார் மற்றும் தொகுதி ஒருங்கிணைப்பாளர் சாய்ஜே தியாகராஜன், தொகுதி தலைவர் முத்தாலு முரளி உட்பட ஊர் பொதுமக்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
மூலத்தோ பிரம்ம ரூபாய மத்தியஸ்தோ விஷ்ணு ரூபிணே அக்ரதோ ருத்ர ரூபாய விருக்ஷாஜாயதே நமக. நமஸ்தேஸ்து மகமாயே ஸ்ரீபீடே சுரபுஜிதே சங்கசக்கரபதாஸ்தே மகாலட்சுமி நமோஸ்துதே. நமஸ்தே கருடாருடே கொலாசுர பயங்கரி சர்வபவ ஹரிதேவி மகாலட்சுமி நமோஸ்துதே. நமச்சூர்யாய சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்.
ஆ ஆ கட் பண்ணுங்கண்ணா. ஓகே, கை தட்டுங்க.
ம் போடுங்க. ஸோ அப்படியே அண்ணா ஒரு நிமிஷம் அப்படியே கை வைங்கண்ணா, ஒரு நிமிஷம்.
அண்ணா இங்கே பாருங்க, இங்கே பாருங்கண்ணா.
மீண்டும் தலைப்புச் செய்திகள். புதுச்சேரி நகராட்சி மற்றும் உழவர்கரை நகராட்சிகளை இணைத்து புதுச்சேரி மாநகராட்சி உருவாக்கப்படும், முதலமைச்சர் ரங்கசாமி அறிவிப்பு. அனைத்து கல்லூரி மற்றும் பல்கலைக்கழக மாணவர்களுக்கும் இலவச பஸ் பாஸ் திட்டம், ஐந்து இடங்களில் இலவச நீட் பயிற்சி தொடங்கப்படும் என்றும் அமைச்சர் நமச்சிவாயம் அறிவிப்பு.
புதிதாக விண்ணப்பித்துள்ள பத்தாயிரம் பேருக்கு முதியோர் உதவித்தொகை முதலமைச்சர் ரங்கசாமி அறிவிப்பு. இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றது. உங்களிடமிருந்து விடைபெறுவது ஜானகி. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள கமலா தொலைக்காட்சியின் சமூக வலைதளத்தை பின்பற்றவும். நன்றி, வணக்கம்.